Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
ச்சே, என்னைக்கும் இல்லாமல் இப்படி போய் சரக்கு அடிச்சிட்டனே. என் லைஃப்பில் குடிக்கவே கூடாதுன்னு நினச்சேன். ச்சே, நேற்று இப்படி குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு என்னெல்லாம் பண்ணேன்னு வேற தெரியல. இந்த ஆதித்யா எங்கே? அவன்கிட்ட தான் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். என்ன புலம்புனேன், என்ன பண்ணேன், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. நான் எப்படி ரூமுக்கு வந்தேன்? நானும் அவனும் வீட்டுக்கு பின்னாடி தானே உட்காந்து பால்கனியில் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் நான் எப்படி இங்கே வந்தேன்? இது யார் ரூம் ஃபர்ஸ்ட்டு? ஐயையோ, நம்ம என்ன ஆதி மாடியில் படுத்திருக்கோம். நைட்டு என்ன நடந்துச்சு? ஐயோ கடவுளே, நான் இவகிட்ட நைட்டு எப்படி நடந்துக்கிட்டேனே தெரியலையே. ஐயோ, எதுவும் மோசமாக நடந்துட்டேனா? என்ன பண்ண, எப்படி இங்கே வந்தேன்? இவ வேற உட்காந்தே தூங்கிட்டு இருக்கா. என்னாச்சு இவளுக்கு? படுத்து தூங்கலாம்ல? எழுப்பலாமா வேண்டாமா? ஒன்றும் புரியலையே. ஆதி, ஆதிரா.
ஆ ஆ சொல்லு அர்ஜுன்.
நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னு எப்படி கேட்குறது? ஒரு மாதிரி இருக்கே. இல்லை, அது வந்து நீ நான்.
என்ன அர்ஜுன், நீ நான் ஏதோ உளறிட்டுருக்க?
அது ஒன்றும் இல்லை. நான் இப்போ தான் முழிச்சு பார்த்தேன். நீ உட்காந்தே தூங்கிட்டு இருந்த. அதான் என்னன்னு கேட்கலான்னு எழுப்புனேன். நேற்று நான் எப்படி ரூமுக்கு வந்தேன்? எப்போ வந்தேன்?
இவன் கேட்குறத பார்த்தா நேற்று அவன் சரக்கு அடித்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு போல். இங்கே என்ன நடந்துச்சு, அவன் என்ன பேசினான்னு அவனுக்கு ஞாபகம் இல்லை போல். அது ஒன்றும் இல்லை அர்ஜுன், நேற்று நீ குடிச்சிருந்த. நீ குடிச்சு நான் பார்த்ததே இல்லை நேற்று. ஆனால் நீ குடிச்சிட்டு தான் ரூமுக்கு வந்த. நீ வரும்போதே நீ நார்மலாக இல்லை, ஒரு மாதிரி ஆடிட்டே தான் வந்த. நீ கொஞ்சம் நிதானமாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. நீ என்கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்த. தடுமாறி என் மேலே விழுந்துட்ட. ஐ மீன் என் மடி மேலே விழுந்துட்ட. அப்படியே என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு தூங்கிட்ட. நீ போதையில் வேற இருந்த. நானும் நீ அசந்து தூங்கிட்ட, உன்னை எப்படி இறக்கி படுக்க வைக்கிறது, நீ வேற போதையில் இருந்த, உருண்டை எதுவும் கட்டில் இருந்து கீழே விழுந்துருவியோன்னு அப்படியே மடியில் நீ தூங்கினாலும் பரவாயில்லன்னு நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். அப்புறம் எனக்கும் தூக்கம் வந்துடுச்சு. நானும் அப்படியே உட்காந்தே தூங்கிட்டேன்.
தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே. வண்ணமானே உன் பின்னாலத்தான் வந்தேன் நானே.
என்ன சொல்கிற ஆதிரா? நைட்டு ஃபுல்லாக நீ உட்காந்தே தூங்கிட்டு இருந்தியா?
ம், ஆமாம் அர்ஜுன்.
ச்சே, ரொம்ப பாவம். நம்ம ஏன் இப்படிலாம் நடந்துக்கிட்டோம்? ஆதிரா, என்னை மன்னிச்சிரு. நான் ட்ரக் அடிக்ட்லாம் கிடையாது. நான் அப்படி ரெகுலராக குடிக்கிற பர்சனும் கிடையாது. என் லைஃப்பில் நான் குடித்ததே கிடையாது. நேற்று நான் அது எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் தெரியாமல் குடிச்சிட்டேன். ஓ, நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. அது தெரியாமல் ஒரு இதில் எப்படியோ உன் மடியில் விழுந்துட்டேன்னு நினைக்கிறேன். I'm so sorry. என்னால் நீ நைட்டு ஃபுல்லாக இப்படி உட்காந்து தூங்குனது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஐயோ அர்ஜுன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. உன் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது. நீ ஏன் குடிச்சேன்னு நான் உன்னை ஒரு வார்த்தையும் கேட்கல. ஆனால் இனிமேல் குடிக்காத, அவ்வளோதான் எனக்கு சொல்லணும்னு தோணுது. நேற்று நைட்டு தூங்கலைன்னா என்ன, இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ இப்போ நார்மலாக இருக்கியா?
ம், நார்மல் ஆகிட்டேன்.
சரி ஓகே. இது அத்தை மாமா கிட்ட யார்கிட்டையுமே நான் சொல்ல மாட்டேன். நீ குடிச்சதா நீயும் வெளியே காட்டிக்காத. நார்மலாக போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கீழே போ. நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன், ஓகேவா?
சரி ஆதிரா, சாரி அண்ட் thanks.
Sorry நீ நேற்று நைட்டு குடித்ததுக்கு. Thanks எதுக்கு?
அது இல்லை, நீயும் நானும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு நேற்று தான் நமக்கு ஃபஸ்ட்டு டே. அதுலேயே நான் இப்படி குடிச்சிட்டு வந்து உன்கிட்ட இப்படி நடந்திருக்க கூடாது. அதை நீ பெருசுப்படுத்தாமல் வீட்லேயும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு நார்மலாக எடுத்துக்கிட்டதுக்கு ரொம்ப thanks. ஆனால் நான் இனி எப்பயும் இப்படி பண்ண மாட்டேன். I promise you.
ஒரு ப்ராப்ளமும் இல்லை அர்ஜுன், தேங்க்ஸ்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இரவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம்.
மக்களே, நாங்கெல்லாம் வீட்டுக்கு கிளம்புது என்னம்மா? என்னம்மா இன்றைக்கே எல்லாரும் கிளம்புறோன்னு சொல்கிறீங்க? இன்னொரு 2 நாள் இருந்துட்டு போகலாம்லம்மா. நல்லா கேளுமா ஆயிரா, அதே தான் நானும் சொன்னேன். இங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு போனா என்னன்னா கேட்கவே மாட்டேங்கிறாவ. ஏடிஎம் அக்கா, உனக்கு கல்யாணம் நினச்சாட்டி நாங்கள் வந்தோம். அர்ஜுன் தம்பிக்கு கல்யாணம் நினச்சி தானே வந்தோம். பிறகு இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிட்டு, உனக்கு கல்யாணம் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்போம்லம்மா. எல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் தீபாவளி வேறு இன்னும் 3 நாளில் வரப்போகுது. ஆதிமா, உனக்கு இதே தலை தீபாவளி, நீ அம்மா வீட்டுக்கு தானே வரணும். எல்லாம் அங்கே அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டு இப்போ நாங்கள் இங்கே இருந்தால் நல்லாவா இருக்கும்? நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு கிளம்பி நீ வா என்னம்மா. மைனி, நீங்கள், அண்ணன், மருமவன், ஆதிரா எல்லாரும் நிச்சயம் வரணும். தலை தீபாவளியே இந்த தடவை நம்ம வீட்டில் சிறப்பாக கொண்டாடுறோம். என்ன மைனி? என்ன மைனி நீங்கள் வேற யாருமா வரப்போறாவ? நாங்கெல்லாம் தான் வரப்போகிறோம். நாங்கள் வரும்போது வீடு எப்படி கிடந்தா என்ன, என்ன இப்படி இருக்கா அப்படி இருக்கு நாங்கள் எதுவும் நினைக்கவா போகிறோம்? எல்லாம் நம்ம வீடு தானே. அப்படி இல்லைல்ல மைனி, அதுவும் நம்ம வீடு தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நீங்கள் வரதுக்கு முந்தையே போய் அதுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் பார்க்கணும்ல. இனி என்ன பிள்ளைய கட்டி கொடுத்துட்டோம், வராமையா போயிடுவோம்? அடிக்கடி வருவோம்ல. அதுவும் சரிதான் கமலா. முந்தியெல்லாம் பாரு எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தோம். இனி என் பேத்தி இங்கே இருக்கா, நான் நினச்சா ஓடி வந்துட மாட்டேன். ஆமாம், இந்த வயசுல தான் ஓட போறிய. ஏன் தே?
ஏய் ஆமாட்டி, பார்க்கணும்னு வச்சுக்க, நான் குடுகுடுன்னு ஓடியாவது வந்துடுவேன். பார்த்து பாட்டி, பேத்தியை பார்க்க ஓடி வரேன்னு விழுந்துராத. உனக்கு பார்க்கணும்னு சொன்னால் எனக்கு ஃபோன் போட்டு நானே வந்து கூட்டிகிட்டு வருவேன். என்ன ஏட்டி, என்ன என்ன நினச்சிக்கிட்டா? அந்த காலத்தில் நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு இன்னும் நாங்கள் தடமாக இருக்கோம். இந்த காலத்து பிள்ளைகள் மாதிரியா கண்டது கிடையாது திங்கிறக்கு. இன்னும் 100 வருஷம் ஆனாலும் என்னெல்லாம் அசைக்க முடியாது. <laughs> சரி சரி, நீ ரொம்ப வீரமான பாட்டி தான் ஒத்துக்கிட்டேன். சரி டியர் ராசாத்தி, புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கா, நல்லபடியாக இருந்துக்கணும். என்ன கமலா ஒன்றும் சொல்ல மாட்டா, நல்லா பார்த்துக்குவா. ஆ, நம்ம வீட்டில் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கோன்னு பேர் வாங்கி தரணும். என்ன மக்களே, நீ உன் விருப்பம் போல இங்கே இருக்கலாம், சரியா? சந்தோஷமா இரு. என்ன மக்களே? ஆ சரி பாட்டி. ஐயா பேராண்டி.
ஆ சொல்லுங்க பாட்டி.
எங்கள் வீட்டு பிள்ளைய உங்கள் எல்லாத்தையும் நம்பி தான் நான் விட்டுட்டு போகிறேன். என்னமக்கா, என் பேத்தியை நல்லா பத்திரமா பார்த்துக்க என்ன?
ஆ ஆ சரி பாட்டி, நான் பார்த்துக்கிடுறேன். அதெல்லாம் ஒரு குறையும் இல்லாமல் நல்லா பார்த்துக்கிடுவோம் எங்கள் மருமகளை.
ஆமாம், அவளுக்கு ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கிடுவோம். எங்கள் ஆதிரா பாப்பா இங்கே சந்தோஷமாக இருப்பாங்க.
ஆதிமா, அப்பப்போ நாங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிடுறோம். நீ எதுக்கும் வருத்தப்படக்கூடாது என்னம்மா?
ஆ சரிப்பா.
தீபாவளிக்கு எல்லாரும் வீட்டுக்கு வாங்க மக்களே. என்ன அப்பா போய் வெடி புது துணி எல்லாம் வாங்கி வைக்கேன்.
<laughs> சரிப்பா. சரிடி கமலா, என் பேத்தியை பார்த்துக்க, நான் கிளம்புதேன். என்ன அண்ணே மைனி, நாங்கள் கிளம்புதோம்.
முருகா, எம்மா, நாங்கள் போயிட்டு வரோம் என்னம்மா? ஆ சரிங்க.
ஆ சரிங்க, எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
நீங்க இப்போ போங்க, ரெண்டே நாள்ல திரும்ப உங்க பின்னாடியே தலை தீபாவளிக்கு வருவோம்.
யா அழாதடி, நீ அழுறதை பார்த்தா எனக்கும் அழுக வந்துடும். ஐயோ, நீ அழுகணுங்கிறக்காகலாம் நான் இப்படி முகத்தை வச்சிருக்கல, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலக்கா. நீ வீட்டில் என் கூட இருக்கும்போது உனக்கும் எனக்கும் நிறைய சண்டை வந்திருக்குக்கா. ரெண்டு பேரும் அப்படியே அடிச்சுக்குவோம், அக்கா தங்கச்சி மாதிரியே இருக்க மாட்டோம். ஒத்துமையாக ஒரு நாளும் இருந்ததில்லை. ஆனால் நீ என்னைக்கு சென்னைக்கு வேலைக்கு வந்தியோ அன்னையிலேருந்து நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பித்தேன். என் கூடயே இருந்துட்டு இல்லாமல் இருக்கிறது எப்படியோ இருக்கும். உனக்கு ஏதாவது ஆஃபீஸ் லீவுன்னு நீ ஊருக்கு வரேன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் பல நாள் நினச்சிருக்கேன் தெரியுமா, இவ சென்னைக்கு போய் வேலை செய்கிறக்கு இங்கேயே ஏதாவது வேலை பார்த்தான்னா தினமும் காலையில் நைட்டு அவள் நம்ம கூடயே இருப்பாள்லன்னு நான் ரொம்ப நாள் நினச்சிருக்கேன். ஆனால் நீ இப்போ கல்யாணம் பண்ணி மொத்தமாக இங்கே இருக்கேங்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குடி.
ஏன்டி இப்படி சொல்கிற? நான் கல்யாணம் பண்ணி இங்கே தாண்டி இருக்கேன். நான் அடிக்கடி உன்னை வந்து பார்த்துக்க வேண்டி. உனக்கும் எப்போ பார்க்கணும்னு தோணாலும் என்கிட்ட சொல்லு, நான் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவேண்டி. அப்படி ஒன்றும் உன்னை பார்க்காம விட்டுற மாட்டேன்டி இலக்கியா. என்னை மறந்துட மாட்டேல்ல? என்னை அப்பப்போ வந்து பார்த்துக்கோ. இண்டி லூஸு, நீ என்னோட செல்ல தங்கச்சி. உன்னை விட்டுட்டு நான் எப்படி இருப்பேன் சொல்லு? உங்கள் யார் ஞாபகமும் இல்லாமல் நான் இங்கே இருந்துருவேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? எல்லாரோட ஞாபகமும் எனக்கு வந்துட்டே தான் இருக்கும். நான் எப்பெல்லாம் உங்கள் ஞாபகம் வருதோ ஓடி வந்துடுவேன், சரியா?
ஆதிரா, அழாதம்மா, கண்ணத்தோட. அண்ணனுக்கு உன்னை அப்படி பார்க்க கஷ்டமா இருக்கு. நீ பார்த்து பத்திரமா இரு, சரியா? உனக்கு என்ன பிரச்சனைனாலும் எந்த நேரம்னாலும் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்துடுவேன், சரியா? உனக்கு என்ன கஷ்டம்னாலும் அண்ணன்கிட்ட வெளிப்படையாக சொல்லணும். எதையும் மனசில் வச்சுக்க கூடாது, சரியா?
இத்தனை நாள் எனக்கு எந்த கஷ்டம்னாலும் முதல்ல உங்கள் ரெண்டு பேர்கிட்ட தான் ஓடி வந்து சொல்லியிருக்கேன். கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் எப்படியோ இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இனிமேலும் நான் அப்படி தான் இருப்பேன். அண்ணி, கொஞ்சம் எங்கள் அண்ணனையும் இலக்கியாவையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் பார்த்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாத. இங்கே தைரியமாக இருக்கணும், சரியா? ஒவ்வொரு பொண்ணுமே அவங்க பிறந்த வீட்டில் பிறந்து வளர்ந்து சந்தோஷமாக விளையாண்டு ஆடி பாடி எல்லாம் பண்ணி இருந்தாலும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணிவிட்டு வேறு ஒரு ஃபேமிலியை அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். இதுதான் நம்ம சமுதாயத்தில் வழி வழியாக வர்றது. என்னம்மா பண்ணுறது? உன்னோட கஷ்டம் எனக்கு புரியுது. இருந்தாலும் இது வேறு யாரோ வீடெல்லாம் கிடையாது, நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க வீடு தான். அதனால் உன்னை நம்பியே விட்டுட்டு போகிறோம். நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அழாதடா, சரியா? ம் சரிங்க அண்ணி. பார்த்து பத்திரமா இரு, சரியா? நாங்கள் எல்லாரும் அங்கே இருந்தாலும் எங்கள் நினப்பு எல்லாமே உன்னை சுற்றி தாம்மா இருக்கும். அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு போ, நாங்களும் வந்து உன்னை பார்த்துக்குறோம், சரியா? அண்ணே அழாதண்ணே, இன்னும் 2 நாளில் தீபாவளிக்கு நான் அங்கே வந்துடுவேன். ம் நீங்கள் யாரும் அழுகாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. தைரியம் சொல்லி அவளை விட்டுட்டு வரணும். நீ தான். நீயே இப்படி அழுதா அவளுக்கு கஷ்டமாக தானே இருக்கும்.
சாரி தாரணி, என்னால் எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ண முடியல. அழாத, முத கண்ணத்தோட.
நீ மட்டும் அழுத, இந்த இவளும் அழுதுகிட்டே இருக்கா.
இலக்கியம்மா, கண்ணத்தோட.
சரி, நான் ஒன்றும் அழலை, நீ அழாத.
இனி உன் கண்ணில இருந்து கண்ணீரே வரக்கூடாது, சரியா? சந்தோஷமா இருக்கணும். ம் சும்மா எதுக்கு எடுத்தாலும் அழுகக்கூடாது. ஆ சரியாம்மா? உன்னை சந்தோஷமா ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுத்துருக்கோம். ம் உனக்கு எதுவும் வராது, நீ நல்லா இருப்ப. ஆ அண்ணன் அப்பப்போ வந்து பார்த்துக்கிடுவேன். என்னம்மா, தைரியமாக இருக்கணும். அண்ணன் போயிட்டு வரேன்.
ம் சரிண்ணே, போயிட்டு வரேன்டி. சீக்கிரம் வீட்டுக்கு வா. வருவேன்டி சீக்கிரம். ஆதிமா, போயிட்டு வரேன். ம் சே, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நான் ஒரு 2 நாளாக தான் இருந்துட்டு போவாங்கன்னு நினச்சேன். அண்ணெல்லாம் அழுது நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அவனே கண் கலங்கி போகிறான்னா அவனுக்கும் என்ன பிரியறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
இந்த மனுஷங்கள்லாம் பொண்ணுங்க தான் கல்யாணம் ஆனால் புருஷன் வீட்டுக்கு பொண்ணு ஏன் தான் இப்படி வச்சுருக்காங்களோ தெரியல. நாங்களும் பசங்களை மாதிரி தானே எங்கள் வீட்டில் சந்தோஷமாக ஆடி பாடி ஜாலியாக வளர்றோம். கல்யாணம் பண்ண பிறகு நாங்கள் எங்கள் வீட்டு எங்கள் சொந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வரணுமா? இது என்ன நியாயம்? பசங்க அப்படி வந்தால் ஒத்துக்குவாங்களா? எல்லா பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் அது இதுன்னு அத்தனை ரூல்ஸ் வச்சுருக்காங்கப்பா.
ஐயோ, ஆதிரா அவங்க குடும்பத்தில் எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்கன்னு நினச்சி ரொம்ப வருத்தமாக இருக்கா. இவளை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலையே. ஆதிரா,
ஆ வா அர்ஜுன்.
ஏம்மா அழுதுகிட்டே இருக்க? உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் போனது உனக்கு கஷ்டமாக இருக்கா?
ஆ ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இங்கே பாரு, நான் உனக்கு ஹஸ்பண்டுங்கிறத தாண்டி உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, சரியா? உன் மனசில் என்ன கஷ்டம் இருந்தாலும் நீ என்கிட்ட ஓப்பனாக சொல்லலாம். நான் எதுவும் சொன்னால் எதுவும் நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் நீ மறைக்க வேண்டாம், சரியா?
ஆமாம் அர்ஜுன், என்னடா இவ சென்னையில் இவ்வளோ நாள் ஹாஸ்டலில் தானே தங்கி வேலை பார்த்தா, இப்போ மட்டும் இவளுக்கு என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கான்னு என்னை தப்பாக நினைக்காத. என்ன தான் நான் இங்கே தனியாக இருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் என் ஃபேமிலின்னு ஒன்று இத்தனை வருஷமாக எனக்கு அவங்களா தானே இருந்தாங்க. நான் எதுவும் கஷ்டம்னா அவங்கள தான் தேடி ஓடியிருக்கேன். அதே மாதிரி எனக்கு ஒரு நாள் லீவு எதுனாலும் அவங்கக்கிட்ட தான் போயிருக்கேன். இப்போது அவங்க எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் இனி இங்கே தான் இருக்கணுங்கும்போது அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. அது பொண்ணாக பிறக்கிற எல்லாருக்குமே புதுசாக ஒரு ஃபேமிலிக்குள்ளே இப்படி வரோமேன்னு ஒரு சின்ன தயக்கம் இருக்க தான் செய்யும். இப்போ தானே மேரேஜ் ஆகிருக்கு, போக போக எனக்கு அது அக்செப்ட் பண்ணிக்குவேன், நார்மலாகிடுவேன். நீ என்னடா இவன் சோகமாக அழுதுகிட்டே இருக்கான்னு என்ன எதுவும் தப்பாக நினச்சிக்காத.
ச்சே, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு அண்ணா, தம்பி, அக்கா, தங்கச்சின்னு சொல்கிறதுக்கு யாருமே இல்லையே நான் வருத்தப்பட்டிருக்கேன். பல நாள் வருத்தப்பட்டிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது கூட அவங்கவுங்க வீட்டில் நடக்கிற சண்டை, அவங்க சேர்ந்து பண்ணுறது எல்லாமே சொல்லுவாங்க. அப்போ நமக்கு இப்படி ஒருத்தர் இல்லாமல் போயிட்டாங்களே நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் நீ சின்ன வயசுலேருந்து அண்ணா தங்கச்சின்னு சந்தோஷமாக வாழ்ந்திருக்க. இப்போ திடீர்னு ஒன்று கொண்டு வந்து இங்கே வச்சா உனக்கு அது கஷ்டமாக தான் இருக்கும். உன்னோட ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. மற்ற ஹஸ்பண்ட்ஸ்லாம் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு நாளும் உங்கள் ஃபேமிலி கிட்ட, உன் அண்ணன் தங்கச்சி கிட்ட யார்கிட்டயும் பேசக்கூடாது, அவங்கள போய் பார்க்கக்கூடாதுன்னு என்றைக்கும் சொல்ல மாட்டேன். உனக்கு எப்போ தோணாலும் நீ தாராளமாக போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம், சரியா? அவங்களும் எப்போ நினச்சாலும் நம்ம வீட்டுக்கு வரலாம். அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். நான் தனியாகவே இத்தனை வருஷம் வாழ்ந்தவன் தான். எனக்கு இப்போ உங்கள் ஃபேமிலியெல்லாம் உன்னை விட்டுட்டு போகும்போது நீ அழுததெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஏதோ புதுசாக பெரிய ஃபேமிலி கிடச்ச மாதிரி ஃபீல் ஆயிருக்கு. நீ எதுவும் கவலைப்படாத. நமக்கு இப்படி ஒரு மாதிரி கல்யாணம் நடந்துருச்சுன்னு அதை நினச்சும் வருத்தப்படாத. நம்ம பேச வேண்டியது நிறையா இருக்குது. நம்ம லைஃப் பற்றி, மேரேஜ் பற்றி எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேவா? நீ கொஞ்சம் ஃப்ரீ ஆகு. நீ மைண்டை போட்டு எதுவும் குழப்பாமல் நார்மலாக இரு. உங்கள் ஃபேமிலியை நீ மிஸ் பண்ணுற மாதிரி உனக்கு எந்த சுச்சுவேஷனும் வராது, ஓகேவா? நான் பார்த்துக்கிறேன்.
நீ ரிலாக்ஸாக இரு, சரியா? நாளைக்கு ஆஃப்டர்நூனே நம்ம ஊருக்கு கிளம்பி போகலாம். ம், தீபாவளி எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஃப்ரீயாக உட்காந்து நிறையா பேசலாம், சரியா?
சரி அர்ஜுன், thanks.
எதுக்கு thanks? நான் மார்னிங் thanks சொன்னதுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்போ thanks சொல்கிற?
அது என்னோடய ஃபீலிங்ஸ்லாம் நீ வேல்யூ பண்ணுறல்ல, அதனால் thanks சொன்னேன்.
தேங்க்ஸ்லாம் வேண்டாம். நீ எப்பயும் போல் என்கிட்ட எப்படி ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரீயாக பேசுவியோ அந்த மாதிரியே இரு. ம், என்கிட்ட எந்த தயக்கமும் வேண்டாம். சரிம்மா, நீ ஃப்ரீயாக இரு, ரெஸ்ட் எடு. நான் கீழே ஹாலில் இருக்கேன். நீ ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிடு, சரியா? அப்புறம் நாளைக்கே நம்ம ஊருக்கு கிளம்புறோம் இல்லையா? அதனால் உனக்கு என்ன திங்ஸ் வேணும்னு கொஞ்சம் பேக் பண்ணிட்டேன்னா நல்லாயிருக்கும்.
ஆ சரி அர்ஜுன். ஆமாம், என்கிட்ட தான் ட்ரெஸ்ஸே இல்லையே. நான் அர்ஜுன் கல்யாணத்துக்கு வரதா தான் வந்தேன். ஸோ 2 saree மட்டும்தான் அம்மாவை ஊர்லேருந்து கொண்டு வர சொன்னேன். அப்புறம் அவன் நிச்சயத்தன்னைக்கு அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டேன். இப்போ என்கிட்ட ஒரு 2-3 சுடிதார் தான் இருக்குது. அதுவும் ஹாஸ்டலில் தான் இருக்குது. அதை போய் எடுத்துகிட்டு தான் வரணும். ஏதோ ஒரு ஞாபகத்தில் அவன் சொன்னோன்னே பேக் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டோம். அவனும் போயிட்டான். சரி ஓகே, பார்த்துக்கலாம்.